வங்காள விரிகுடாவில் உருவாகியிருந்த நாடா சூறாவளி மீண்டும் தாளமுக்கமாக வலுவிழந்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள தாளமுக்கம் காரணமாக நிலவும் சீரற்ற வானிலையால் வடக்கு கிழக்கு உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் காற்றுடன் கூடிய குளிரான வானிலை நேற்று முதல் நிலவி வருகின்றது.
இப்ப சரியான குளிரா இருக்குது. அந்த கண்டி நுவரெலியா பக்கம் போனா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. நேற்று சாவா ஒரே மழை, சின்ன சின்ன வீடுகள் எல்லாம் தகரம் எல்லாம் பறந்துட்டுது.
காற்று காரணமாக யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று காலை எட்டு நாற்பத்தி ஐந்து அளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதுடன் சம்பவத்தில் சாவகச்சேரி சப்பாச்சி மாவடி பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடைய ஒருவரை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
யாழ் மாவட்டத்திலே நேற்று பிற்பகல் முதல் பெய்து வரும் கடும் மழை மற்றும் காற்று காரணமாக மீனவர்கள் தங்களுடைய மீன்பிடி நடவடிக்கைகளில் இன்று ஈடுபடவில்லை. குறிப்பாக நேற்றைய தினம் பருத்தித்துறை கடலிலிருந்து மீன்பிடிக்க சென்ற சில படகுகள் காணாமற் போயிருக்கின்றன. குறிப்பாக இங்கே பெருமளவான படகுகள் இங்கே கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. Newsfirst செய்திகளுக்காக.
இதேவேளை பருத்தித்துறை பகுதியில் நான்கு படகுகளில் மீன்பிடி நடவடிக்கைக்காக பன்னிரண்டு மீனவர்கள் நேற்று கடலுக்கு சென்றிருந்தனர். எனினும் மூன்று படகுகள் கரைக்கு திரும்பியுள்ள நிலையில் படகு ஒன்றும் மீனவர்கள் இருவரும் இன்னும் கரைக்கு திரும்பவில்லை என வடமராட்சி மீனவ சங்க தலைவர் வை அருள்தாஸ் தெரிவித்துள்ளார்.
இந்த போட்டுகள் அறிவித்தல் வரதுக்கு முன்னம் போட்டு அப்ப போனதுக்கு பிற்பாடு காத்து திடீரென்று காத்தொழும்பிட்டுது. அதால என்ன கன ஒரு எட்டு பத்து போட்டு கிட்ட போனது மிச்சம் வந்துட்டுது. என்ன மூன்று போட்டு வந்து கரை சேரையில்லை. வெள்ளத்துறையில ஒரு போட், இந்த எரிஞ்சம்மன் கோயில் ஒரு போட், சுப்பர்மடம் ஒரு போட். எல்லா போட்டுலையும் ரெண்டு பேர் போனவே ஆறு பேர் இன்னும் கரையை வந்து சேரையில்லை.
இதேவேளை பருத்தித்துறை கடற்பகுதியில் ஐந்து இந்திய மீனவர்களுடன் படகு ஒன்று தத்தளித்துக் கொண்டிருந்த நிலையில் மயிலிட்டே கடற்றொழில் கூட்டுறவு சங்கத்தினர் மீனவர்களை பாதுகாப்பாக கரைக்கு கொண்டு செல்ல வந்துள்ளனர். இதன் பின்னர் மீனவர்களுக்கு உணவுப் பொருட்கள் மற்றும் குடிநீர் என்பன கூட்டுறவு சங்கத்தினரால் வழங்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார்.
தொழிலுக்கு வந்தோம். திரும்பி போகும்போது காத்து கடல வந்து திசை மாதிரி வந்துட்டோம். அப்ப இடையில ஒரு ஒரு போட்டு வந்தாங்க. ஐயா இது எங்க நாங்க கோடிவேரி போகணும் அப்ப கேட்டோம். கோடிவேரி எப்படி போகணும் பா தெரியல. நீங்க எங்க கூட வாங்க, இங்க வந்து இங்க வாங்க, அதுக்கு பிறகு நம்ம பிறகு போலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதான் அதோட வந்தோம். அவங்க பின்னாடி அவங்க பின்னாடியே வந்தோம். அஞ்சு பேர் வந்தோம்.
இதன் பின்னர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்திருந்த கடற்படையினர் உரிய மீனவர்களை தங்களிடம் ஒப்படைக்குமாறு கோரிக்கை விடுத்திருந்தனர். இதன்போது பொதுமக்களுக்கும் கடற்படையினருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது.
அத போய் காப்பாத்த நீங்க இல்ல. அடுத்த வந்து நாட்டுக்காரன் வந்தோடனே பாருங்க இங்க. ஆ.
இதன் பின்னர் சம்பவ இடத்திற்கு விரைந்த பருத்தித்துறை பிரதேச செயலாளரின் உதவியுடன் இந்திய மீனவர்கள் கடற்படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார்.